மலையக ஆசிரியர் முன்னணியினுடைய பிரதிச் செயலாளராக கடமையாற்றுகின்றேன். இங்கு ஹட்டன் கல்வி வலயத்தினுடைய ஒன்றிணைந்த கூட்டமைப்பினுடைய சங்கத்தினுடைய அமைப்பாளராக இருக்கின்றேன். அந்த வகையிலே ஹட்டன் கல்வி வலயத்தினுடைய இடமாற்றம் தொடர்பாக, அதாவது இந்த இடமாற்றம் காலம் தாழ்த்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 1ஆம் மாதம் 28ஆம் தேதி நடைபெற்ற இடமாற்றம் இதுவரையில் நடைபெறவில்லை. இந்த 6 மாத கால இடைவெளியில் இந்த இடமாற்றங்கள் நடைபெறாமல் இருக்கும்போது இந்த வலயக்கல்வி பணிமனையில் உள்ளவர்கள் மாகாணத்துக்கு தெரிவிக்கின்றார்கள், பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை, பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை, உடனடியாக போட வேண்டும் என තුලන සේවා අවශ්‍යතා මත, சேவையின் தேவை கருதி என்ற அடிப்படையில் அங்கிருந்து உறுதியை பெற்றுக்கொண்டு முறையற்ற வகையில் இடமாற்றங்களை செய்கின்றார்கள். அந்த முறையற்ற வகையில், அதாவது துலன என்ற அடிப்படையில் இடமாற்றங்களை செய்தாலும், සේවා අවශ්‍යතා මත என்று இடமாற்றங்களை செய்தாலும், இடமாற்ற சபையினுடைய அனுமதியை பெற்றுதான் செய்ய வேண்டும். அந்த வகையிலே இவர்கள் அந்த காலத்தை நீடித்து அந்த கால இடைவெளியில் இடமாற்ற சபையில் உள்ளே உட்செலுத்தாமல் இந்த இடமாற்றம் செய்வதில் இவர்கள் முனைப்பாக இருக்கின்றார்கள். எனவே இந்த இடமாற்ற சபையினுடைய எதிர்காலத்தில் இந்த இடமாற்றமானது இடமாற்ற சபை ஊடாக நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை அனைத்தும் நிறைவடையாவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் தொழிற்சங்க போராட்டத்துக்கு தயாராக இருக்கின்றோம் என கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.